அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமல்தான் மனதிலே செய்யக்கூடிய திக்ர். திக்ருன்னு சொன்னால் நினைக்கிறது, மனதிலே இறைவனை நினைப்பது. நினைப்பது தான் வந்து அரபியில் திக்ரும்பாங்க. அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபதுக்குருனி அது குறுக்கும், என்ன நீங்கள் நினைவு கூறுங்கள். மனசில் நினைவு செஞ்சீங்கன்னு சொன்னால், நினைச்சிங்கன்னு சொன்னால் அது குறுக்கும், நான் உங்களை நினைப்பேன். அதை பாருங்கள், நம்ம அல்லாஹ்வை மனசில் நினச்சோம்னா அல்லாஹ்வை நம்மளை நினைக்கின்றான். அப்போது அப்படி மனதில் நினைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த திக்ர் இருக்கிறது. திக்ரில் மூன்று வகை இருக்கிறது. ஒன்றாவது நாக்கில் செய்யக்கூடியது, ரெண்டாவது உடம்பால் செய்யக்கூடியது, மூணாவது மனசில் செய்யக்கூடியது. நாக்கில் செய்யக்கூடிய திக்ர் தான் சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் ஏகப்பட்ட திக்ர் இருக்கிறது. உடம்புல செய்யக்கூடிய திக்ர் தொழுகிறது, நோன்பு நோக்கிறது, இவையெல்லாம் வந்து உடம்பால் செய்யக்கூடிய திக்ர். இன்னொன்று மனசில் செய்யக்கூடியது, அது என்னென்னு சொன்னால் அதான் திக்ரே ஹஃபி. நபிசா சொன்னாங்க, திக்ரில் சிறந்த பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸில் திக்ரில் சிறந்தது மனதில் செய்யக்கூடிய திக்ர் தான் சிறந்தது. பி சபைன மர்ரா, எழுபது மடங்குன்னு சொன்னாங்க. ஆகவே அப்படிப்பட்ட அந்த திக்ரே க ஹஃபின்னு சொல்லுவாங்க. அதாவது இரகசிய திக்ர், இதய திக்ர், ரூஹுடைய திக்ர் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கிறது. ஆகவே இந்த திக்ரை வந்து சாதாரணமாக யாரும் உடனே கற்றுற மாட்டாங்க. இதுக்கு வேண்டி நம்ம தேடி அலைந்து பார்த்தோம்னா அந்த காலத்தில் ஏதாவது பெரியாட்டம் ஒரு பெரியாட்டம் இருக்கும், அவர்கிட்ட போய் சில பேர் மூணு வருஷம் தவம் கிடந்து இருந்தால் தான் என்ன செய்வாங்க, அவங்க பணிவிடை செஞ்சால் தான் இதை ஆரம்ப பயிற்சி கற்றுக் கொடுத்து அனுப்பி வச்சுருவாங்க. அதை கற்றுக்கிட்டு அதை நம்ம ஆரம்ப பயிற்சியை மட்டும் செஞ்சுக்கிட்டு ஒரு ஆறு வருஷம் சென்று அஞ்சு வருஷம் சென்று வந்தால் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு பயிற்சியாக கற்றுக் கொடுத்து அந்த முழு இந்த பயிற்சியை முழுமையை கற்று முடிக்கிறதுக்கு ஒரு முப்பது வருஷம் ஆயிடும். அவ்வளோ மறைக்க வைக்கப்பட்ட உயர்ந்த அந்த திக்ராகப்பட்டது. இப்போது இந்த காலத்தில் அந்த மாதிரி யாரும் தேடி போக முடியாது அப்படிங்கிறனால அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையில் இது எளிமையாக்கப்பட்டு இப்போது அந்த திக்கை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஷேக்குடைய அனுமதியின் பேரில் கற்றுக் கொடுக்குறோம். இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் என்ன செய்கிறாங்க, திக்ர் செஞ்சிட்ருக்காங்க. குறைவான பேர் தான் செய்வாங்க, ஏன்னா எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. ஆகவே அப்படி குறைவான ஒரு ஆளில் நீங்களும் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் நம்ம கற்றுத்தரக்கூடிய இருக்கிற அவசியம் கற்றுக்குங்க. நம்ம என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பேசி அனுப்புனா உங்களுக்கு ஆர்வம் பேச்சு நான் சொல்லித் தருவேன். அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நாம் மாதம் மாதம் இஸ்திமா நம்ம புதுக்கோட்டை நடத்துவோம். அதில் வந்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த பேச்சை உங்களுக்கு கற்றுக்கலாம். அல்லது அவங்களுக்கு வர கஷ்டம்னு சொன்னால், பெண்களுக்கு வர கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே இந்த பயிற்சியை கொடுத்து அவங்க தொடர்ந்து ஒரு வருஷம் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால், ஆறு மாதம் செஞ்சுட்டாவே அவங்களுக்கு இறைநேச படித்திரங்கள், அதாவது அவங்க ஒரு இந்த திக்குனால என்ன நடக்குன்னு சொன்னால், அந்த மூச்சில் செய்யக்கூடிய திக்கு, அதாவது இதயத்தில் செய்யக்கூடிய திக்குனால என்ன நடக்குன்னு சொன்னால் நம்ம ரூஹு பலமாகும். அதாவது நம்ம சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் சொல்லக்கூடிய நாக்கில் செய்யக்கூடிய திக்கு நமக்கு நன்மையை அதிகமாக தரித்த அள்ளித்தரும். அதே மாதிரி உடம்புல செய்யக்கூடிய திக்கு அல்லாஹ்வுடைய குறுப்பு, அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றுத்தரும். ரூஹில் செய்யக்கூடிய திக்கு தான் நம்ம ரூஹை பலப்படுத்தும். அப்படி ரூஹை பலப்படுத்தும் பொழுது ரூஹு பயணிக்கும். அந்த பயணிக்கும் பொழுது அந்த ரூஹை கொண்டு போய் உயர்ந்த அல்லாஹ்வுடைய நெருக்கிய அந்தஸ்தை வைக்கக்கூடிய ஒரு ஒரு நிலை இருக்கிறது. அதை வந்து ஒரு ஷேக் தான் செய்ய முடியும். ஏன்னா மேல அதாவது எம்பிபிஎஸ் படித்தவங்க தான் என்ன செய்வாங்க, மற்றவங்க மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். சரியா? இப்போ யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பிபிஎஸ் மேலே அதுக்கு மேலே எம்டி இது மாதிரி உயர்ந்த நிலையில் படித்து ப்ரொஃபஸர் இருப்பாங்க. அவங்களாம் பெரிய படிப்பு படித்தவங்க. அவங்க தான் என்ன செய்ய முடியும்னு சொன்னால் இந்த நம்ம பன்னெண்டாவது படித்து வரவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த இந்த இதே திக்கில் உயர்ந்த நிலையில் இந்த இறைநேசர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்க சொன்னால் இந்த இந்த பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு அந்தந்த அந்தஸ்தில் கொண்டு போவாங்க. அப்போது அந்த மாதிரி ஷேக்மா நம்மகிட்ட இருக்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் இது மாதிரி இந்த பயிற்சி செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுக்கு ஆரம்ப நிலை இறைநேச படிச்சத்தை கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நபிசுல்லாசனுடைய தர்பாரில் அமரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கௌபத்துல்லா அமரக்கூடிய பாக்கியமும் நபிசுல்லாசன் அவங்க தர்பாரில் அமரக்கூடிய பாக்கியத்துக்கும் என்ன செய்வாங்க, வழிவகுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நாம் அங்கே கௌபத்துல்லா போகிறதையும் நபிசுல்லாசனம் அந்த அந்த சபையில் அம அமர்வதையும் அது அங்கே ஆயிரக்கணக்கான பேர் நம்ம போல் இறைநேசர் அமர்ந்திருப்பதையும் நபிசுல்லாசன் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். யாருக்கு இந்த இதயக்கு நல்லா கொடுக்குறானோ. ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த நிலை. இதுக்கு என்ன சிறப்புன்னு சொன்னால், யாரும் தஹஜ்ஜத் தொழுகையோட, அப்புறம் ரொம்ப பேர் தஹஜ்ஜத் தொழுதுட்டு இருக்கலாம், சரியா? தஹஜ்ஜத் தொழுகையோடு இதை செஞ்சாங்கன்னா காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம், அவ்வளோதான் செஞ்சான்னு சொன்னால் என்ன செய்யலாம், இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அடைந்து கொள்ள முடியும். ஓகேவே. ஆகவே அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட இந்த திக்ரு இப்போ வெளிப்படையாக சொல்லித்தரப்படுகிறது. நம்ம என்னதான் வெளிப்படையாக சொல்லிக் கொடுத்தாலும் அதெல்லாம் யாருக்கு நாரான்னு அவங்க தான் கற்றுக்கிறாங்க. ஏன்னா ஒரு இஜ்திமா நம்ம வச்சோம், ஒரு கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, குறிப்பிட்ட பேர் தான் வந்தாங்க. அது எல்லாம் யார் நாரானோ அவங்க தான் வந்தாங்க, அதை கற்றுக்கிட்டு போனாங்க. புதுசாக வந்தவங்களுக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்தோம், கற்று கற்றுக்கிட்டு போனாங்க. அதே மாதிரி இது வந்து யார் யாரெல்லாம் தாஜ் தொழுக முடியுமோ, சில பேர் அஞ்சு தொழுவீங்க, இன்னும் தாஜ் தொழால முடியும் அப்படின்னு வரும்பொழுது இதை இந்த திக்ர் செஞ்சாவே அதுக்கு சக்தி கிடைக்கும், நம்ம ரூஹுக்கு சக்தி கிடைக்கும். ரூஹு சக்தி அடையும் பொழுது தான் எல்லா அமலையும் சரியா செய்ய செய்ய முடியும். ஆகவே அப்படிப்பட்ட சக்தி படைத்த சக்தி தரக்கூடிய இந்த அமலை நம்ம கற்றுத்தரோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆரம்ப பயிற்சிகளை வந்து அந்த ஒன்றால் லத்தீஃபான்னு சொல்லி தருவோம். அது எப்படிங்கிறத நான் இப்போ சொல்லி தந்துடுறேன். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. என்ன இது உங்களுக்கு ஓகே அப்படிங்கும்போது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு என்னை வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. நான் இந்த பயிற்சி செஞ்சுட்டு வரேன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை அடுத்த இப்போ உங்களுக்கு அடுத்த இதனுடைய முழுமையான பயிற்சி உங்களுக்கு திரும்பவும் அனுப்பி வைக்கிறேன். இப்போ க ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய என்ன சொன்னால், கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஒரு தடவை ஒதிக்கணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒதிக்கணும். மூச்சு, அதாவது நம்ம என்ன செய்யணும் சொன்னால், ஆரம்ப பயிற்சியில் மூச்சா மூச்சை கண்ணை மூடிக்கிட்டு மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினச்சி இதயத்து போகிற மாதிரி நினச்சிக்கணும். இதயம் எங்கே இருக்குன்னு சொன்னால் இடது பக்கம், இடது பக்கம் நெஞ்சு கீழே இருக்குது. இடது பக்கம் நெஞ்சு கீழே இதயம் இருக்குது. அப்போ என்ன செய்யணும் சொன்னால் கொஞ்சம் லேசாக அந்த உங்கள் இடது கீ நெஞ்சு, அதாவது இடது பக்கம் உங்கள் கவனத்தை வச்சு நெஞ்சு கீழே உங்கள் கவனத்தை வச்சு மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினச்சி அதை இதயத்தை உள்ளுக்குள்ளே போகிறான்னு நினச்சிக்கிட்டு ஹூங்கிறத அல்லாஹுவை பிரிக்கணும். அதாவது ஒரு மூச்சுன்னா உள்ளே போகிறது அரை மூச்சு, வெளியே போகிறது அரை மூச்சு, ரெண்டும் சேர்ந்தா ஒரு மூச்சு. அப்போ மூச்சு இழுக்கும்போது என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ் நினச்சி மூச்சு இழுக்கிறோம். அந்த ஹூ பாக்கி இருக்குது, மூச்சை வெளியே விடும்போது இதயத்து மேலே ஹூன்னு விடுறோம், அழிக்கிற மாதிரி, அவ்வளோதான். அல்லாஹ் இருக்கிறோம், ஹூன்னு என்ன செய்ய இதயத்து மேலே விடுறோம். உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், வெளியே போகிற மூச்சு ஹூ. இதை மட்டும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அமைந்து அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்துடுங்க. அமர்ந்துட்டு அந்த மூச்சை பாருங்கள், அந்த மூச்சு அல்லாஹ்னு போயிட்டுருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கு முன்னே அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, காபத்துலான்னு சொல்லுங்கள். உங்கள் ரூஹு காபத்துல்லா முன்னாடி போய் நிற்கும். சில பேருக்கு காபத்துல்லா தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட துவா செஞ்சுட்டு சலவாத் ஓதி முடிச்சுக்கோங்க. இதுதான் ஆரம்ப பயிற்சி. இதை பத்து நிமிஷம் நீங்கள் காலை மாலை செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இது உங்களுக்கு நல்லா வந்துட்டு இருக்குது, இது செய்கிறதுனால தொழுகையில் ஒரு ஓர்மை இருக்குது, ஒரு பயபக்தி இருக்குது, எனக்கு வந்து அமல் செய்கிறதுக்கு ஆர்வம் இருக்கிறது, தஹஜ்ஜுதில் கூட எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாகுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் வந்து வரும். நிச்சயமாக வந்துன்னு சொன்னால் சரியாக செஞ்சீங்கன்னா வரும். வந்துன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. உங்களுக்கு இந்த ஆரம்ப பயிற்சி இன்னும் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அப்போ நீங்கள் இதை ஒரு மாதம் விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ஆரம்பத்தில் பத்து நிமிஷம் செய்யணும், அப்புறம் இருபது நிமிஷம் செய்யணும், அப்புறம் முப்பது நிமிஷம், காலையில் முப்பது நிமிஷம், சாயந்தரம் முப்பது நிமிஷம் செஞ்சுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த பயிற்சி எனக்கு கற்றுக் கொடுப்பேன். வாட்ஸ்அப்லேயே அவங்க அனுப்பி வைப்பேன், நீங்கள் செய்யலாம். இப்படியாக செய்யலாம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பத்து நாளைக்கு ஒரு தடவையாக ஒவ்வொரு பயிற்சியாக கற்றுக்கிட்டு ஒரு ஒரு ஒன்று ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்துல என்ன செய்யலாம், நீங்கள் முழுமையாக பயிற்சி கற்றுக்கிட்டு அங்கிட்டு ஆறு மாதம் இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இறைநேச படுத்துறங்களை அடையிறதுக்கு உங்களுக்கு வழிகாட்டப்படும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி தான், பெண்களாக இருந்தாலும் சரி தான். பெண்களுக்கு வர வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலேருந்து செஞ்சுக்கிட்டே செய்யலாம், அந்த படத்தில் அடைஞ்சிக்க முடியும். ஆண்களுக்கு வாய்ப்பு இருந்தால் என்ன செய்யலாம், நீங்கள் மஜ்லிஸுக்கு வரலாம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்கணுங்கிறத நான் உழைப்பி செய்கின்றோம். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் கேளுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் செய்யும்போது நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னுடைய நம்பர் நான் கீழே போடுறேன். என்னுடைய நண்பருடைய நம்பர் நண்பர் போகிறேன். அதே மாதிரி லே பெண்களுக்கு ஒரு ஆலிமா பரக்கத் ஆலிமான் இருக்காங்க, அவங்க பயிற்சி கொடுப்பாங்க. நீங்கள் என்கிட்ட பேச கஷ்டமாக இருந்தால் கூட அவங்ககிட்ட பேசினா கூட அவங்க முழுமையான முறையில் நம்ம பயிற்சியில் நம்ம பயிற்சியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அவங்க சொல்லித் தருவாங்க. நம்ம சம்மந்தப்பட்ட வீட்டில் அனுப்பி தருவாங்க, அவங்களுக்கு முழுமையாக பயிற்சி கொடுப்பாங்க. அவங்க என்னுடைய நம்பர் என்னென்னு சொன்னால் double nine seven six eight four one eight double five, தொண்ணூத்தொம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு. என்னுடைய நண்பர் பஷீருங்கிற ஒரு அவர் நண்பர், அவருடைய நம்பர் என்னென்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஏழு ஒன்று நாலு ஒன்று. எனக்கு இல்லைன்னா அவருக்கு பேசினா உங்களுக்கு உங்களுக்கு செய்தி வந்துடும். உங்களுக்கு இந்த இந்த சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் கிடைக்கும், பயிற்சிக்கு தருவான் உங்களுக்கு. பெண்கள் நீங்கள் பேச வேண்டியது என்ன சொன்னால், அவங்க நம்பரை, அவங்க பேர் பரக்கத் ஆலிமா, அவங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், சரியா? அதில் என்ன செய்யுங்க, நீங்கள் அவங்களுக்கு பேசிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இமயமலையில வெற்றி பெற்ற கூட்டத்தில் உங்களை இணைய உங்களை ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஆர்வ பயிற்சி நீங்கள் செய்யும் பொழுது ஒன்றாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. நீ இந்த பயிற்சி செய்யும்போது வானத்தில் வரக்கூடிய வெளிச்சமாகப்பட்டது அவங்களுடைய துவா பறக்கத்தோட வெளிர் மஞ்சள், அதாவது வெளிர் மஞ்சள் கலத்தில் க க நிறத்தில் வரும், வந்து உங்கள் இதயத்துக்கு இறங்கும். இது டெய்லி செய்யும்போது அவங்களுடைய தன்மை உங்களுக்கு உண்டாகும். அவங்க என்ன பாவம் செஞ்சாங்கன்னா உடனே பாவம் செஞ்சாங்க அல்ல பாவம் மன்னிப்பு கேட்டாங்க இல்லையா, அந்த தன்மை பாவம் பாவத்துக்கான பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும். இதெல்லாம் இன்ஷா அடுத்ததில் பேசுவோம். எல்லா அல்லா கபூல் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.